வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. நம்முடைய வாழ்க்கையில சிறு வயதிலிருந்து இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு அதை தேடி நம்ம ஓடிட்டு தாங்க இருக்கோம். ஆனா அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் போது நமக்கு மன நிம்மதியோ நிலையான சந்தோஷமா கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு கேள்விக்குறிதாங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, உங்களுக்குள்ள மன நிம்மதியை உணர்ந்து நிலையான சந்தோஷத்தை நீங்க எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கறத அந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாட்டினுடைய ராஜா காலையில வாக்கிங் போறதுக்காக அவருடைய அரண்மனை விட்டு வெளியில வராரு. அப்போ ஒரு வயதானவர் கையில பிச்சை பாத்திரத்தோட நிக்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட போய் ராஜா கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லுங்க, நான் எதனால செய்யறேன் அப்படிங்கிறாரு. புன்னகையோட அந்த வயதானவர் ராஜா கிட்ட சொல்றாரு, நான் கேட்கறத நீங்க கொடுக்க முடியும்னு நினைச்சிட்டு இப்படி கேக்குறீங்க, ஆனா அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறாரு. ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், இந்த நாட்டினுடைய ராஜா நானு, அப்படி நீங்க என்ன கேட்டனால கொடுக்க முடியாம போக போகுது, எதுனாலும் கேளுங்க அப்படிங்கிறாரு. அப்ப அந்த வயதானவர் ராஜா கிட்ட சொல்றாரு, ஒரு கண்டிஷன் இருக்கு அப்படிங்கிறாரு. ராஜா அது என்ன அப்படிங்கிறாரு. அந்த வயதானவர் அவர் கையில வச்சிருக்க அந்த பிச்சை பாத்திரத்தை காமிச்சு ராஜா கிட்ட சொல்றாரு, இந்த பிச்சை பாத்திரத்தை நீங்க நிரப்புனீங்கன்னா போதும் அப்படிங்கிறாரு. ராஜா கொஞ்சம் கோபம் வந்துருச்சு, என்ன இந்த பிச்சை பாத்திரத்தை என்னால நிரப்ப முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனையில இருந்து தங்கம் வைர கற்கள் இதெல்லாம் ராஜா எடுத்துட்டு வர சொல்றாரு. அந்த வைர கற்கள் தங்கத்தை அந்த பிச்சை பாத்திரத்துக்குள்ள போட்டவுடன் அதெல்லாம் மறைஞ்சிருச்சுங்க. ராஜாக்கு பயங்கர ஆச்சரியம், என்ன நடக்குதுன்னே புரியல. ராஜா அரண்மனையில இருக்கிற இன்னும் நிறைய விலை உயர்ந்த பொருட்களை எடுத்துட்டு வர சொல்றாரு. அந்த பொருட்களையும் அந்த பிச்சை பாத்திரத்துக்குள்ள போடுறாரு, அதுவும் மறைஞ்சு போயிடுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் தொடர்ந்து ராஜா என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட இருக்கிற விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் அந்த பிச்சை பாத்திரத்துக்குள்ள போடுறாரு, எல்லாம் மறைஞ்சு போயிடுது. கடைசியா ராஜாவும் பாத்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஆயிடுறாருங்க. ஏன்னா அவர்கிட்ட இருக்க எல்லா விலை உயர்ந்த பொருட்களையும் அந்த பிச்சை பாத்திரத்துக்குள்ள போட்டாரு, எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. ராஜாவுக்கு ஒன்னும் புரியலங்க. ஆனா ஒரு விஷயத்த அவர் உணர்றாரு, இந்த வயதானவர் சாதாரணவர் கிடையாது, ஒரு உயர்ந்த நிலை ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த வயதானவருடைய காலில் ராஜா விழுகிறாருங்க. அதுக்கப்புறம் அந்த வயதானவர்கிட்ட ராஜா சொல்றாரு, நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க கேட்டதை என்னால கொடுக்க முடியல, ஆனா எனக்கு ஒரு விஷயத்த நீங்க சொல்லணும், இந்த பிச்சை பாத்திரத்துல இருக்கிற ரகசியம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. புன்னகையோட அந்த வயதானவர் ராஜா கிட்ட சொல்றாரு, இந்த பிச்சை பாத்திரம் மனிதனுடைய ஈகோ மனதால் செய்யப்பட்டது, இது ஈஸியா திருப்தி அடையாது, எவ்வளவு கொடுத்தாலும் இதுக்கு பத்தாது, அதனாலதான் எவ்வளவு விலை உயர்ந்த பொருட்கள் இதுக்குள்ள போட்ட உடனே அதெல்லாம் மறைஞ்சிருது அப்படிங்கிறாருங்க. இப்ப நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. நம்முடைய ஈகோ மனமும் நம்மளை இப்படிதாங்க கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த பிச்சை பாத்திரம் மாதிரி நமக்கு எவ்வளவுதான் விஷயங்கள் வாழ்க்கையில கிடைச்சாலும் அதுல நமக்கு ஒரு நிறைவு கிடைக்கிறது இல்லைங்க. நீடித்த சந்தோஷம் நமக்கு அதுல இருக்கிறது கிடையாது. இன்னும் வேணுங்கிற தன்மை தான் நமக்கு வருதுங்க. ஏன்னா நம்ம ஈகோ மனம் புலன்கள் சார்ந்த விஷயங்களை தான் நம்மளை ஈடுபடுத்துது. புலன்கள் சார்ந்த விஷயங்கள் என்னைக்காவது நமக்கு திருப்தியை கொடுத்துருக்கா? கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்களேன். அந்த நேரத்துல ஒரு தற்காலிகமான சந்தோஷம் கிடைக்குமே தவிர இன்னும் வேணுங்கிற அந்த சிந்தனை தாங்க நமக்கு வர ஆரம்பிக்கும். புலன்கள் மூலமா கிடைக்கிற சந்தோஷம் எல்லாம் தற்காலிகமானதுங்க. அதனாலதான் அதை சிற்றின்பம்னு சொல்லுவாங்க.
நம்ம இதை தான் தவறுதலா புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் மன அழுத்தத்துல நம்ம இருக்கோங்க. அது என்னைக்குமே நமக்கு ஒரு நிறைவை கொடுக்க போறது கிடையாது. ஆனா நம்ம வாழ்க்கையில நிலையான சந்தோஷத்தை நம்மளால அடைய முடியுங்க. அதை பேரின்பம்னு சொல்லுவாங்க. அந்த வாய்ப்பை இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்திருக்காருங்க. எப்ப தெரியுமா அந்த பேரின்பம் நமக்கு கிடைக்கும்? நம்ம வாழ்க்கையில இறைவனை மையப்படுத்தி நம்ம வாழும் போதுங்க. சிற்றின்பத்திற்கும் பேரின்பத்துக்கும் என்ன வித்தியாசங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வருங்க. படைப்பினால் ஈர்க்கப்பட்டால் சிற்றின்பம், படைத்தவனால் ஈர்க்கப்பட்டால் பேரின்பம். படைப்புகளை படைப்புகளாய் கண்டால் சிற்றின்பம், படைப்புகளில் படைத்தவனை கண்டால் பேரின்பம். என்னால் தான் இந்த வாழ்க்கை எனில் சிற்றின்பம், இறைவனால் தான் இந்த வாழ்க்கை எனில் பேரின்பம். நான் இந்த உடல் என எண்ணினால் சிற்றின்பம், நான் இந்த உயிர் என எண்ணினால் பேரின்பம். அமைதி ஆனந்தம் சிறிதே பெற்ற பின் இழந்தால் சிற்றின்பம், அமைதி ஆனந்தத்தை நித்தியமாக பெற்றால் பேரின்பம். செய்வதெல்லாம் தனக்காக என்றால் சிற்றின்பம், செய்வதெல்லாம் இறைவனுக்காக என்றால் பேரின்பம். செய்வது நான் என எண்ணினால் சிற்றின்பம், செய்வது இறைவன் என எண்ணினால் பேரின்பம். புறப்பொருட்களில் சுகமுறுவது சிற்றின்பம், அகத்திலேயே நித்திய சுகம் பெறுவது பேரின்பம். இன்பத்தை அடைந்தாலும் மீண்டும் வேண்டுவது திருப்தி அடையாதது சிற்றின்பம், வேறு எதனையும் விரும்பாதது பூரணமானது பேரின்பம். நிரந்தர பேரின்பத்தை மறைப்பது சிற்றின்பம், நிலையற்ற சிற்றின்பத்திற்கு அப்பாற்பட்டது பேரின்பம். உடலோடு மனதை தொடர்பு படுத்துவது சிற்றின்பம், உயிரோடு மனதை இணைப்பது பேரின்பம். இன்பம் என்கிற வடிவில் இருக்கும் துன்பமே சிற்றின்பம், துன்பம் போல் அறியப்பட்டு இன்பமாவது பேரின்பம். எங்கே இருக்கிறான் இறைவன் எனில் சிற்றின்பம், எங்கும் இருக்கிறான் இறைவன் எனில் பேரின்பம். பலவீனம், நோய், துன்பம், மரணம் தருவது சிற்றின்பம், மரணமிலா பெருவாழ்வை தருவது பேரின்பம். பயம், சஞ்சலம், சந்தேகம், குற்ற உணர்வு தருவது சிற்றின்பம், பயம் அறியாதது, ஸ்திரமானது, தூய்மையானது பேரின்பம். சிறு உணர்ச்சிகளில் இன்பம் அடைவது சிற்றின்பம், எல்லையற்ற பிரம்மத்தில் கலப்பது பேரின்பம். பிறரை தனக்காக பயன்படுத்துவது சிற்றின்பம், தன்னை பிறருக்காக அர்ப்பணிப்பது பேரின்பம். அளவுடையது முடிவுடையது சிற்றின்பம், அளவற்றது முடிவில்லாதது பேரின்பம். அறிவை மழுங்கடிப்பது சிற்றின்பம், அறிவை பிரகாசிக்க செய்வது பேரின்பம். பயன் கருதி செயல் புரிந்தால் சிற்றின்பம், பயன் கருதாத செயல் புரிந்தால் பேரின்பம். முதலில் இனித்த பின் கசப்பது சிற்றின்பம், முதலில் கசந்த பின் என்றும் இனிப்பது பேரின்பம். இரக்கமற்றது ஒழுக்கமற்றது சிற்றின்பம், கருணையுடையது தர்மமானது பேரின்பம். உடலாய் அனைத்தையும் கண்டால் சிற்றின்பம், உயிராய் அனைத்தையும் கண்டால் பேரின்பம். புலன்களில் இன்பம் தூய்ப்பது சிற்றின்பம், புலன்களுக்கு அப்பால் சென்றால் பேரின்பம். மனம் உலகில் அலைந்தால் சிற்றின்பம், மனம் இறைவனில் ஒடுங்கினால் பேரின்பம். மரண பயம் ஏற்படுத்துவது சிற்றின்பம், மரணத்தையும் வெல்வது பேரின்பம். மனமாய் இருந்தால் சிற்றின்பம், மனதை கடந்தால் பேரின்பம். வேறு வேறாய் கண்டால் சிற்றின்பம், எல்லாம் ஒன்றென கண்டால் பேரின்பம்.
பகுதியாய் கண்டால் சிற்றின்பம், மொத்தமாய் கண்டால் பேரின்பம். அகங்காரம் கொண்டால் சிற்றின்பம், அகங்காரம் துறந்தால் பேரின்பம். தசையில் சுகம் பெறுவது சிற்றின்பம், அன்பில் தன்னை இழப்பது பேரின்பம். ஜீவராசிகளால் தர முடிந்தது சிற்றின்பம், இறைவனால் தரப்படுவது பேரின்பம். உலகை பற்றினால் சிற்றின்பம், இறைவனை பற்றினால் பேரின்பம். அஞ்ஞானம் விரும்புவது சிற்றின்பம், ஞானம் விரும்புவது பேரின்பம். பெற்று மகிழ்வது சிற்றின்பம், கொடுத்து மகிழ்வது பேரின்பம். சக்தியை இழப்பது சிற்றின்பம், சக்தியாய் மாறுவது பேரின்பம். பற்று கொள்வது சிற்றின்பம், பற்றற்று இருப்பது பேரின்பம். மாறுவது தாவுவது சிற்றின்பம், மாறாதது நிலைத்தது பேரின்பம். நிலையற்றது சிற்றின்பம், நிரந்தரமானது பேரின்பம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாருங்க. உங்களுக்குள்ள அந்த இறைநிலையை உணர்ந்து பேரின்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நீங்க உலக வாழ்க்கையை விட்டுட்டு இமயமலையில போய் நீங்க தியானம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி உலக வாழ்க்கைக்குள்ள நீங்க மூழ்கி போய் இருக்கவும் கூடாது அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க செய்யற எல்லா விஷயத்திலையும் இறைவனை பார்க்க சொல்றாருங்க. நீங்க சந்திக்கிற மனிதர்கள், நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலைகள் எல்லாத்துலயும் இறைவனை பாருங்க. அப்போ உங்க வாழ்க்கையில வர சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் இறைவனுடைய பிரசாதமா நீங்க நினைக்க ஆரம்பிங்க. அப்பதான் உங்களுக்குள்ள இறைநிலையை உணர்ந்து பேரின்பத்தோட வாழ முடியும். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.